Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மத்திய அரசு கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுத்துவிட்டது. அதற்கு மாற்றாக புதிதாக மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க ஓய்வு பெற்ற டெல்லி ஹைகோர்ட் நீதிபதி முருகேசன் தலைமையில் பதினான்கு பேர் கொண்ட குழுவை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தமிழக அரசு அமைத்தது. இந்த குழு தயாரித்த பள்ளிக் கல்வித்துறைக்கான புதிய கல்விக் கொள்கையை முதல்வர் stalin வெளியிட்டுள்ளார். மத்திய அரசை அப்படியே காப்பி அடித்ததாக தமிழக அரசை பாஜகவினர் கடுமையாக கிண்டல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் annamalai எதையெல்லாம் காப்பி அடித்தார்கள் என்பதை ஆதாரத்துடன் வெளியிட்டு அதிர வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கை மற்றும் ஆதாரத்தை பார்க்கலாம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த தூள் திரைப்படத்தில் ராத்திரி பூரா இதைத்தான் ஓட்டிட்டு இருந்தியா என்றொரு நகைச்சுவை காட்சி வரும். முதல்வர் stalin வெளியிட்ட மாநில கல்விக் கொள்கையை பார்த்தால் அந்த நகைச்சுவை காட்சிதான் நினைவுக்கு வருகிறது. தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறிவிட்டு அதிலுள்ள அத்தனை சிறப்பு அம்சங்களையும் அப்படியே பெயர் மாற்றி மாநில கல்விக் கொள்கை என்று அறிவித்திருக்கிறார்கள் என்று annamalai சாடினார். அப்படி தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கும் சிறப்பு அம்சங்கள் என்னவெல்லாம் மாநில கல்விக் கொள்கையில் இருக்கிறது என்பதை சொல்கிறோம் என்று அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். இடைநிற்றல் விகிதங்களை குறைத்தல் மற்றும் அனைத்து மட்டங்களிலும் கல்விக்கான சர்வதேச தரத்தை உறுதி செய்தல் என்ற தலைப்பில் தேசிய கல்விக் கொள்கையில் பத்து பதினொன்றாம் பக்கத்தில் வரும் அம்சங்களை அப்படியே காப்பி அடித்து பின்தங்கிய மற்றும் மெல்ல கற்போருக்கான இடைவினைகள் என்று மாநில கல்விக் கொள்கையில் பதினாறாம் பக்கத்தில் சேர்த்து இருப்பதாக annamalai கூறியுள்ளார். சேவை கலாச்சாரம் தொடர்பாகவும் பாதுகாப்பு உட்கட்டமைப்பை அனைத்து பள்ளிகளிலும் ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாகவும் மத்திய அரசு தனது கல்விக் கொள்கையில் சொன்னதை எடுத்துக்கொண்டு உட்கட்டமைப்பு மற்றும் உதவி சேவைகள் மூலம் கல்வியை வலுப்படுத்துதல் என்ற தலைப்பில் மாநில கல்விக் கொள்கையில் சேர்த்திருக்கின்றனர். தொழில்நுட்ப பயன்பாடு, பள்ளிகளில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பது பற்றி பக்கம் முப்பத்து மூன்று மற்றும் ஐம்பத்தி ஏழில் தேசிய கல்விக் கொள்கை சொன்ன அம்சங்களை டிட்டோவாக நகலெடுத்து மாநில கல்விக் கொள்கையின் பதினேழாம் பக்கத்தில் சேர்த்துள்ளனர். சிறப்பு தேவை கொண்ட குழந்தைகளுக்கு பயிற்சி வழங்குவது தொடர்பாக தேசிய கல்விக் கொள்கை சொன்னதை அப்படியே பதினேழாம் பக்கத்தில் சிறப்பு தேவை குழந்தைகளுக்கான முன்னெடுப்புகள் என்று ஒரு அம்சத்தை சேர்த்துள்ளனர். இடைநிற்றல் விகிதங்களை குறைப்பது தொடர்பாக மத்திய அரசு சொன்ன அம்சத்தை அப்படியே காப்பி அடித்து தக்கவைப்பு மற்றும் தொழில் வழிகாட்டுதல் என்ற தலைப்பில் சேர்த்துள்ளனர். மூன்றாம் வகுப்புகள் எழுத்தறிவும் எண்ணறிவும் மாணவர்கள் பெற்றெடுக்க வேண்டும் என்று எட்டாம் பக்கத்தில் தேசிய கல்விக் கொள்கை சொல்லும் அம்சத்தை மாநில கல்விக் கொள்கையின் இருபதாம் பக்கத்தில் நகலெடுத்து வைத்திருக்கின்றனர். ஆரம்ப கல்வியின் போது மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவது, கற்றல் கற்பித்தல் மகிழ்ச்சிகரமாகவும் ஈடுபாட்டுடனும் நடக்க வேண்டும் என்று மத்திய அரசு தனது கல்விக் கொள்கையில் சொன்ன விஷயத்தை தலைப்பு மாற்றி மாநில கல்விக் கொள்கையில் சேர்த்துள்ளனர்.
அத்தியாவசிய பாடங்களுடன் ஸ்டெம் எனப்படும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகிய பாடங்களை ஒருங்கிணைப்பது பற்றி மத்திய அரசு சொன்னதை கூடுதலாக கலை பிரிவை சேர்த்து ஸ்டீம் என்று பெயர் மாற்றி சேர்த்துள்ளது மாநில அரசு. மாணவர்களுக்கு சர்வதேச தரத்தில் கல்வி வழங்குவது, மாணவர்கள் மேம்பாட்டுக்காக மதிப்பீட்டு முறையை மாற்றுவது, ஆசிரியர் பயிற்சி தேர்வு, திறன் மேம்பாடு பற்றி தேசிய கல்விக் கொள்கையில் சொன்ன அம்சங்களை அப்படியே மாநில கல்விக் கொள்கையில் காப்பியடித்து சேர்த்திருக்கின்றனர் என்று ஆதாரத்துடன் நிரூபித்துள்ளார் annamalai. இப்படி முழுக்க முழுக்க தேசிய கல்விக் கொள்கையின் அம்சங்களை மாநில கல்விக் கொள்கை என்ற பெயரில் அறிவிப்பதால் முதல்வர் stalin என்ன சாதிக்கப் போகிறார்? பள்ளிக்கல்வி தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்ட ஆய்வறிக்கையில் தமிழகம் பல பிரிவுகளில் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. குறிப்பாக இந்திய அளவில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் எண்ணிக்கைப்படி தமிழகம் பத்தாவது இடத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது. ஆனால் திமுக அரசு வெளியிட்ட மாநில கல்விக் கொள்கையில் அரசு பள்ளிகளை மேம்படுத்துவது குறித்த சிறப்பு திட்டங்கள் ஒன்றும் இல்லை. வேறு எதற்காக இந்த கல்விக் கொள்கை என்ற வெற்று அறிவிப்பு? நான்கு ஆண்டுகளாக விளம்பர நாடகமாடிவிட்டு ஆட்சியின் கடைசி ஆண்டில் குரளி வித்தை காட்டுகிறது திமுக அரசு. தேசிய கல்விக் கொள்கை வெளியாகி ஐந்து ஆண்டு ஆகிவிட்டது. அதன் முக்கியத்துவத்தை இப்போதுதான் திமுக அரசு உணர்ந்திருக்கிறது. கல்விக் கொள்கை வடிவமைப்பில் திமுக அரசு ஐந்து ஆண்டுகள் பின்தங்கியிருக்கிறது என்பதை இனியாவது stalin உணர வேண்டும். அரசியலுக்காக தமிழக மாணவர்களின் கல்வியில் விளையாடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று annamalai கூறியுள்ளார்.